சென்ற பதிவில் மைய நரம்பு மண்டலம், துணை நரம்பு மண்டலம் இதை பற்றி பார்த்தோம். எப்படி ஐம்புலன்கள் மூலமாக உலகை நாம் அறிந்து கொள்கிறோன்னு பார்த்தோம். இதில் நியூரான்கள் எனும் நரம்பு செல்களை பற்றி கொஞ்சம் இன்னும் ஆழமாக பார்க்கலாம். இந்த படத்தில் இருக்கிறது தான் ஒரு நரம்பு செல். அந்த நீல நிற மையம் வந்து அதனுடைய கரு, அந்த நீளமாக வால் போல் இருக்கிறது ஆக்சான். அதனுடைய முடிவில் இருக்கிற அந்த முடி போன்ற அந்த வேர் போன்ற பகுதி வந்து டென்ரைட்னு சொல்கிறோம். இப்போ இந்த டென்ரைட் மூலமாக ஒரு நியூரான் வந்து இன்னொரு நியூரானோட தலையில் இருக்கிற அந்த முடி போன்ற வேறொரு பகுதியோட தொடர்பு கொள்ளுது. ஸோ சென்றதுலேயே சொல்லியிருந்தோம், இது நேரடியாக ஒன்றோடு ஒன்று இணைவது கிடையாது, இரண்டுக்கும் இடையில சிறு இடைவெளிகள் இருக்கும். அதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மேலே இருக்கிறது வந்து ஒரு டென்ரைட்டோட முடிவு, கீழே இருக்கிறது இன்னொரு ஆக்சானோட தொடக்கம். இப்போ இரண்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சின்ன பிளவு இருக்கும். அந்த சின்ன பிளவுகளுக்கு நடுவில் இந்த நீல நிற புள்ளிகள், அதை நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு நியூரான்களும் ஒன்றோடு ஒன்று நேரடியாக இணைவது கிடையாது. அதற்கு பொதுவாக அந்த இடைவெளிகள் மூலமாக ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் பரவும். இப்போ அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூலமாக தான் செய்திகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நிறைய வகைகள் இருக்குது. ஒவ்வொரு நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கும் ஒரு குறிப்பிட்ட குணநலன் உண்டு. அதை வேறொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போது இதையே இன்னொரு படத்துலையும் பார்க்கலாம். இது வந்து அதையே வந்து கலர்ஃபுல்லாக காமிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போது ஒன்றில் வந்து அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸு அப்படி கூட்டம் கூட்டமாக குவியலாக இருக்கும். என்ன மாதிரியான செய்தி கடத்தப்படணும், எவ்வளோ வேகத்தை கடத்தப்படணும், அதன் அடிப்படையில் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து ஒரு செல்லில் இருந்து ஒரு நியூரான்லேருந்து இன்னொரு நியூரானுக்கு பரவும். இப்போ நியூரான்களில் மூன்று வகையான நியூரான்கள் உள்ளன. ஒன்று வந்து சென்சரி நியூரோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நியூரான்கள். இன்னொன்று வந்து மோட்டார் நியூரான்கள், மூன்றாவது வந்து இணைப்பு நியூரான்கள். இப்போ சென்சரிங்கிறது என்னன்னா புலன் உணர்வு. இப்போ அதுதான் வந்து நம்ம ஒன்று தொட்டோம் அப்படின்னா அந்த செய்தியை மூளைக்கு அல்லது தண்டுவடத்துக்கு கடத்துது. அது அந்த மைய நரம்பு மண்டலம் அல்லது துணை நரம்பு மண்டலத்துக்கு கடத்துது. அது இன்னொரு பக்கம் வந்து அந்த மோட்டார் நியூரான்கள் இருக்கும். அந்த மோட்டார் நியூரான்கள் வந்து எலும்பு, தசைகள் இவற்றில் சென்று முடியும். அவை வந்து என்ன பண்ணுதுன்னா மூளையும் தண்டுவடமும் எப்படி நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், எதிர்வினை புரியுங்கிறத அந்த மோட்டார் நியூரான்கள் மூலமாக செய்தி தருது. அதன் அடிப்படையில் நம்ம கையை சூடாக இருந்ததுன்னா கையை விளக்குவது, இல்லை அதை இறுக்கி பிடிக்கிறது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுவோம். இப்போ ஒரு 2-வே டிராஃபிக் மாதிரி. இப்போ நம்ம பேசுகிறதே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, செல்ஃபோனில் பேசுனா 2 பேரும் ஒரே நேரத்தில் பேச முடியாது. பேசுனா ஒன்றும் புரியாது இல்லையா? ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் கவனிக்கிறோம், இன்னொருத்தர் பேசும்போது மற்றவங்க கவனிக்கிறோம். அந்த மாதிரி சென்சரி நியூரான்கள் வந்து இந்த தொடு உணர்வு, வேறு அந்த ஐம்புலன்களால் உணர்வதை அந்த நரம்பு மண்டலத்துக்கு கடத்தி செல்லுது. அங்கே போய் அது என்ன சொல்லுதுங்கிற விளைவை வந்து அந்த மோட்டார் நியூரான்கள் மூலமாக எலும்புகள் தசைகளுக்கு போய் செய்திகள் கடத்தப்படுகின்றன. அதன் அடிப்படையில் நம்ம உடல் இயங்குது. இந்த மூன்றாம் வகையான நியூரான்கள், இன்டர் நியூரான்ஸ்ன்னு சொல்கிறது, இந்த இணைப்பு நியூரான்கள், இது வந்து மூளையில் மட்டும்தான் இருக்கும். அதோட மெயின் பர்பஸ் என்னன்னா, 2-3 நியூரான்களை இணைப்பதும் செய்தி பரிமாற்றத்துக்கும் அவை உதவும். இப்போ இதுதான் நியூரான்கள், அந்த நரம்பு செல்கள் செயல்படும் விதம். முன்னாடியே சொன்ன மாதிரி இல்லை, கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவை ஒன்றோடொன்று நேரடியாக தொடர்பு கொள்ளலை. அவைக்கு இரண்டுக்கும் இடையில ஒரு சிறிய இடைவெளி இருக்குது. அதன் மூலமாக அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் கடத்தப்படுகின்றன. அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவை பொறுத்து, அவை கடத்தப்படும் வேகத்தை பொறுத்து தான் நாம் என்ன புரிந்து கொள்கிறோம், எப்படி நடந்து கொள்கிறோங்கிறது வேறுபடும். இப்போ இதில் ஏன் இது முக்கியமாக இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம உண்ணும் உணவில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அவை எல்லாமே வந்து அந்த இருக்கிற கனிமங்கள், பொட்டாசியம், கால்சியம் சோடியம் போன்ற கனிமங்கள், இவையெல்லாம் அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கடத்தப்படுவதற்கு உதவும். ஸோ நாம் உலகை நாம் ஐம்புலன்களால் அறிந்து கொள்கிறோம், வேறு வழியே நம்மளுக்கு கிடையாது. இப்போ ஐம்புலன்களால் அறிந்து கொள்கிறோங்கும் போது அந்த செய்திகள் வந்து நியூரான்கள் மூலமாக, அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் மூலமாக கடத்தப்படுகின்றன. அப்போ அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள்லாம் சரியாக செயல்படணும் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நாம் சரியான உணவு வகைகளை சாப்பிடணும், நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், கனிமங்கள் போன்றவை நம்ம உடலில் இருக்கணும். இப்போது கனெக்ஷன் ஒரு வித்தியாசமாக போகுது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன உலகை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது அதுக்கு உணவும் ஒரு காரணம். ஒரு சில உணவுகள்லாம் சாப்பிட்டோன்னா ஒரு மந்தமாக தூக்க கலக்கமாக உணர்வோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த உடலோட உணர்வு திறன் வந்து குறையுது. அதே போல் சில இப்போ குடித்தோம் அப்படின்னா நாம் இயல்பாக இருக்க மாட்டோம், வித்தியாசமாக இருப்போம் இல்லையா? அதற்கு காரணமும் அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள். ஸோ நாம் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது நாம் யாருங்கிறத முடிவு செய்யுது. இதன் அடிப்படையில் தான் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சாதகர்கள் வந்து மாமிசம் உண்ண மாட்டாங்க, சில குறிப்பு போதை மருந்துகளை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, சில யோக முறைகள் செய்வாங்க, மூச்சு பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. இதன் மூலமாக நம்ம உடல் வந்து சரியாக செயல்படும், அது மந்தத்தன்மை இல்லாமல் இருக்கும். அப்போ நாம் யாருங்கிறதுல ஒரு தெளிவும் இருக்கும், திட்டவட்டமும் இருக்கும். மாறாக நம்ம கண்டதையும் சாப்பிட்டு கண்ட நேரத்தில் தூங்கிட்டு குடிச்சிக்கிட்டு நம்மளை நம்மளே கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம யாருன்னு நம்ம புரிந்து கொள்வதிலையும் குழப்பங்கள் இருக்கும், நம்மளை வெளிப்படுத்தி கொள்வதிலையும் குழப்பங்கள் இருக்கும். இப்போ இதையெல்லாம் வேறு கோணத்துலேயும் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் எப்படி கடத்தப்படுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கடத்தப்படுவதில் குறித்த ஒரு படம். இது வந்து செயற்கை நுண்ணறிவு குறித்து உருவாக்கின படம். இது முழுமையான சரி கிடையாது, பட் நம்ம அந்த ஐடியாவை மட்டும் புரிஞ்சிக்கலாம். இப்போ முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சினாப்சிஸ், அந்த டென்ட்ரைட்ஸ் ரெண்டும் கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளிகளில் அந்த செல்களில் சில துவாரங்கள் இருக்கும், அதை கேட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு துவாரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூடி இருக்கும் அல்லது திறந்திருக்கும். எந்த துவாரம் திறக்குது, எந்த துவாரம் மூடி இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த செய்திகள் கடத்தப்படும். இப்போ இந்த படத்துலேயே கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வந்து கால்சியமை வச்சு விளக்கியிருக்காங்க. இப்போ பொதுவாக அணுக்கள், அதாவது கனிமங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் மையத்தில் வந்து புரோட்டான்கள் நியூட்ரான்கள் இருக்கும், சுற்றியும் வந்து எலக்ட்ரான்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சூரிய குடும்பம் மாதிரியே சூரியன் மையத்தில் இருக்குது, அதை சுற்றியும் கோள்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி மையத்தில் வந்து புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இருக்கும், எலக்ட்ரான்களும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். நியூட்ரான்களுக்கு எந்த விதமான மின்சக்தி எதுவுமே கிடையாது. புரோட்டான்கள் எதிர்மறை பாசிட்டிவ் சக்தி கொண்டவை, எலக்ட்ரான்கள் எதிர்மறை நெகட்டிவ் சக்தி கொண்டவை. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பொருள் ஒரு அணு வந்து நிலையாக இருக்கணும்னா அதில் இருக்கிற அந்த புரோட்டான்கள் எலக்ட்ரான்களோட அந்த மின்சக்தியின் அளவு வந்து சம விகிதத்தில் இருக்கும். அப்போ கூட்டி கழித்து பார்க்கும்போது அதனுடைய அந்த தன்மையில் மின்தன்மையில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் சில வேதிவினைகள் நிகழும்போது என்ன ஆகும்னா, ஒரு அணு வந்து சில எலக்ட்ரான்களை அதிகமாக எடுத்துக்கும், வேறு சில அணு வந்து சில எலக்ட்ரான்களை இழக்கும். அப்போது எலக்ட்ரான்களை எடுத்துக்கொள்வதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை மின்சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எலக்ட்ரான்கள் இழப்பதில் வந்து புரோட்டான்கள் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும் எலக்ட்ரான்களை காட்டிலும். அதனால் அதனுடைய மின்சக்தியின் தன்மை வந்து பாசிட்டிவாக இருக்கும். இவற்றை தான் நம்ம அயனிகள்னு சொல்கிறோம். இப்போ மின்சாரம் கடத்தப்படுவதும் கூட இந்த அயனிகள் மூலமாக தான். அப்போது என்ன ஆகும்னா, ஒரு பாசிட்டிவாக இருக்கிறது ஒன்று வந்து நெகட்டிவாக இருக்கிறத அட்ராக்ட் பண்ணும். ஸோ இந்த ஒவ்வொரு அணுக்களும் வெவ்வேறு விதங்களில் இயங்கும். இப்போ அதுதான் இங்கேயும் நடக்குது. இப்போ இங்கே கால்சியம்ங்கிற அயனிகள் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கேட்டுகள் மூலமாக அந்த செல்லுக்குள்ளே நுழைய பார்க்கும். அப்போ அந்த கேட்டு திறக்கணுமா இல்லையாங்கிறத வந்து அந்த செல்லுக்குள்ளே இருக்கிற வேறு சில தன்மைகள் முடிவு செய்யும். அதுக்குள்ளே இருக்கிற புரோட்டான், அதுக்குள்ளே இருக்கிற வேறு கனிமங்கள், இவை போன்றவை முடிவு செய்யும். இது நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒன்று சூடான பொருளை தொட்டோன்னே எவ்வளோ வேகமாக கையெடுக்கிறோம். அப்போ எவ்வளோ வேகமாக இதெல்லாம் நடக்குதுன்னு கவனித்து பாருங்கள். அதே நம்ம குடிச்சிக்கிட்டு செஞ்சோன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக நம்மளால் செயல்பட முடியாது. இப்போ இதை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த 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 நரம்பு மண்டலத்தோட மொத்த நீளம் 72 கிலோமீட்டர்னு பார்த்தோம். இப்போ கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர், பல மீட்டர் தூரங்களுக்கு இந்த செய்திகள் கடத்தப்படுகின்றன. எல்லாமே மின்னல் வேகத்தில் நடக்குது. இப்போ நம்ம மந்தமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம செயல்பாட்டில் ஒரு மந்தத்தன்மை இருக்கும், ஒரு சோம்பல் தன்மை இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்கள், புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒன்று எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக புரிந்து கொண்டு அதை விரைவாக செயல்படுறோமோ அது புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒன்று புரியவே மாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப மந்தமாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன காரணம்? இப்போ எல்லாருமே இந்த உலகில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே ஐம்புலன்கள் இருக்குது, எல்லாருக்குமே மூளை இருக்குது. அப்போ ஏன் ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமாக உலகை புரிந்து கொள்கிறோம்? ஏன்னா அந்த ஐம்புலன்கள் நாம் செயல்படும் விதம் வேறாக இருக்கும். அந்த மூளை புரிந்து கொள்ளும் விதம் சரியாக இருக்காது. அப்போது நாம் சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, இப்போது ஃபிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி ஆப்சென்ட்டுன்னு. நம்ம உட்காந்துருப்போம் ஒரு இடத்துல, ஆனால் எங்கேயோ கனவுலகில் மறந்துக்கிட்டு இருப்போம். இப்போ உடல் அளவில் ஒரு இடத்துல இருப்போம், மனம் எங்கேயோ இருக்கும். அப்போ என்னன்னா நம்ம கவனம் எங்கேயோ போகுது. ஸோ இது வந்து உடல் வந்து நாம் இதெல்லாம் நம்ம கவனிக்காட்டியும் உடல் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்கள் உடல் வந்து ஒரு சேர் மேலே இருக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சேரை உடல் உணர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சேருக்கு கீழே நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு கரப்பாம்பூச்சி ஊறிச்சு அப்படின்னா உன்னால் உடனே கவனிக்க முடியாது. ஆனால் சில உணர்வு வந்து டக்குன்னு உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம கவனம் அதுக்குள்ளே செல்லும் போது தான் அதை பற்றின புரிதல் நமக்கு கிடைக்கும். அந்த கவனத்தை தான் நாம் தன்னுணர்வு, பிரக்ஞைன்னு சொல்கிறோம். அப்போ அந்த தன்னுணர்வு முக்கியம். அந்த தன்னுணர்வு தான் நாம். இப்போ இதெல்லாம் இல்லாட்டி கூட உடல் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கும். இப்போ கோமால இருக்கிறோம், தூக்கத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு தன்னுணர்வு இருப்பது கிடையாது. அப்பவும் உடல் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது, அப்பவும் உடல் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் மெதுவாக நடக்கும், அவ்வளவுதான். நம்ம கவனம் செலுத்தும் போது அது வந்து வேகமாக செயல்படும். நம்முடைய கவனம் வந்து நம்மை மாற்றும், நாம் புழங்கும் உலகத்தை மாற்றும். இதை வந்து இயற்பியலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்சர்வேஷன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க.
அது வந்து குவாண்டம் இயற்பியலில் ஒரு பருப்பொருள் வந்து ஒரே சமயம் வந்து பொருளாகவும் இருக்கும், அலையாகவும் இருக்கும். அது பொருளாக இருக்கா அலையாக இருக்காங்கிறது அவர் பார்க்குறவரை பொறுத்தது. அவர் எப்படி பார்க்குறாரோ அதன் அடிப்படையில் அது தன்னை மாற்றிக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் இதை பற்றியும் விரிவாக பேசுவதாக இருக்கேன், குவாண்டம் இயற்பியலை பற்றியும். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கவனம் எவ்வளோ முக்கியம்னு பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தன்னியல்பாக நிகழ்வது. நம்ம ஒரு சூடான பொருளை தொட்டோம் அப்படின்னா உடனே கையை எடுக்கிறோம். அதுக்கெல்லாம் பெருசாக நம்ம கவனம் தேவை கிடையாது. ஏன்னா உடல் தன்னை பாதுகாத்து கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயம் நம்ம பிரக்ஞையும் அதோட இணைந்து இருக்கணும். நம்ம எங்கேயோ கனவு கண்டுட்டு இருந்தோம்னா சூடு வச்சா கூட நம்மளுக்கு தெரியாது. இப்போது சித்திரவதையெல்லாம் செய்கிறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க அவங்க? வலியை உண்டாக்குவதன் மூலமாக அவங்க அந்த பிரக்ஞையை அதிகரிக்கிறாங்க. ஸோ இது நிறைய நுட்பமானது இதெல்லாமே. இப்போ நீங்கள் வந்து இந்த பௌத்தம் 5 தலைகள் காணொளிகளை கவனிச்சிங்க அப்படின்னா இது ரெண்டையுமே தொடர்பு கொள்ள முடியும், தொடர்பு படுத்தி புரிந்து கொள்ள முடியும். அதில் 5 தலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இது வந்து உருவம் அல்லது வடிவம், அது ஒரு ஃபார்ம். அதை வந்து இன்னொன்னோட தொடர்பு கொள்ளும்போது ஃபீலிங் உருவாகுது. நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்கலை, இல்லை நடுநிலை, 3 நிலைகள் உருவாகுது. அதற்கு அடிப்படையில் நாம் அதை புரிந்து கொள்கிறோம், பர்செப்ஷன் உருவாகுது. அதன் அடிப்படையில் மன செயல்பாடுகள் உருவாகும். அப்புறமா பிரக்ஞை உருவாகும். இப்போது அதையும் இதையும் நீங்கள் தொடர்பு படுத்தி புரிந்து கொள்ள முடிஞ்சால் நீங்கள் நிறைய நுட்பங்களை புரிந்து கொள்ளலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றோடு ஒன்று இணையுது. இப்போ பௌத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா எல்லாமே வெறுமை அப்படிங்கிறது, எல்லாமே வெற்றிடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த சினாப்சிஸ், அந்த டென்ட்ரைட்டும் ஆக்சானும் இணையிற இடத்துக்கு நடுவில் இடைவெளி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய நம்ம வேறு வேறு குணங்களை புரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப சிக்கலானது கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இதை 2-3 டைம் கேட்டிங்கன்னா உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ அடுத்த காணொலியில் நான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை பற்றி விளக்கிறேன். என்னென்ன நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் இருக்குது, சில முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் பார்க்கலாம். அப்போது உங்களுக்கு புரியும். அந்த ஏன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான் அந்த நரம்புகள் எல்லாம், அந்த நரம்பு செல்கள் இரண்டும் தொடர்பு கொள்வதற்கு உதவுது. அப்போ எந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஏன் சில சமயம் மகிழ்ச்சியாக இருக்கோம், ஏன் சில சமயம் துக்கமாக இருக்கோம், ஏன் மந்தமாக இருக்கோம்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும்.
இது எல்லாத்தையும் இணைத்து புரிந்து கொண்டோம்னா நாம் அறிவியல் பூர்வமாக நம்மை அறிந்து கொள்ள முடியும். அது ஆன்மீக கோணத்தில் நாம் எப்படி நம்ம புரிந்து கொள்கிறோமோ அதையே தான் இந்த நவீன புரிதலின் அறிவியலின் புரிதல் அறிவியலின் கோணத்தில் நம்ம அறிந்து கொள்கிறோம். இப்போ இதெல்லாம் தேவையான ஒருத்தர் கேட்கலாம். தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு தேவை அமைதியும் ஆறுதலும் அப்படின்னா நம்ம கந்த சஷ்டி கவசம் கேட்டுக்கிட்டு ஏதாவது பூஜை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருக்கலாம். ஆனால் இன்றைய உலகமே வேற. நம்ம இதை 50 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சால் ஏற்றுக்கலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட இன்டர்நெட் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, எல்லா விதத்துலையும் நம்ம நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எதுவுமே நம்ம எல்லாமே கன்சியூம் தான் பண்ணுறோம். எதுவும் எப்படி செயல்படுது, ஏன் செயல்படுதுங்கிற புரிந்து கொள்வதே இல்லை. ஆன்மீகத்தையும் அப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த பிரச்சனைனா இந்த சாமிக்கு இந்த படையல் வைங்க, இந்த கோவிலுக்கு போய் கும்பிடுங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு கண்ணை மூடிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போவும் அதே மாதிரி தானே அறிவியலையும் நம்ம கையாளுறோம். போர் அடிக்குதா இந்த படம் பாருங்க, இதை தெரிஞ்சுக்கணுமா இந்த சேனலை போய் கேளுங்க. என்ன வித்தியாசம் ரெண்டுக்கு? எந்த விதத்தில் நம்ம வளர்ந்துருக்கோம்? நம்ம இப்படி இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. இப்போ எதிர்காலத்தில் நம்முடைய குழந்தைகள் அப்போ எப்படி வாழ்வாங்க? நம்மகிட்ட இருந்தவங்க என்ன கற்றுக்குவாங்க? நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் இதெல்லாம் விளக்கிட்டு இருக்கேன். அடுத்த காலையில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை பற்றி விரிவாக பார்க்கலாம்.